வாழ்வோம் வாழ்வோம். அப்ப நம்ம இந்த பிறந்திருக்கிறது வந்து தின்னுட்டு தின்னுட்டு படு தூங்குறதுக்கு இல்ல. இறைவன் எங்கே இருக்கிறார், இறைவனை எப்படி போய் சேர்வது, எப்ப சேருவோம், அதுக்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், என்ன பயிற்சி முயற்சிகள் வேணும், இந்த சிந்தனையோட ஓடி இருக்கிறோம். அப்ப பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அப்ப ரெண்டு பேர்த்த போய் பேச்சு கொடுக்குறோம். அப்பா அங்க ஒரு ரியல் எஸ்டேட்ல போட்டிருக்கான், cheap rate, down payment one lakh தான், அப்புறம் இஎம்ஐ மாசம் மாசம் பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்கிடுவோம். அவன் இப்படியே பேசியிருந்தா அந்த மண்ணை விட்டு போற மாதிரியே தெரியல இல்லையா? அவன் இருக்கிற வீடு பத்தான்னு இன்னொரு வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறான். அப்ப அவன் லைஃபுடைய மோட்டிவ் என்ன இருக்குது? மண்ணிலே காரு வீடு வாங்கி வாழ்றதுதான். இன்னொரு ஆள்கிட்ட போய் பேசுறோம். இப்ப அவர் என்ன சொல்றாரு, என்னப்பா வாழ்க்கை, ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், என்ன நடக்குது, ஒண்ணுமே புரியலையே. நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், அது ஒண்ணு நடக்குது, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கவா செய்யுது. நம்ம மனசுல என்னென்னலாமோ கற்பனை வச்சிருக்கோம், அதுக்கு அங்கங்க ஆப் வந்துருது இல்லையா? இதுல நம்ம கையில இல்லையே. அப்ப என்ன லைஃப், what for, எதுக்காக நம்ம வாழணும்? ஆசைப்பட்டபடி வாழ வேண்டாமா, நினைச்சபடி வாழ வேண்டாமா? அதுக்கு வழி இல்லையே. அப்ப முதல்ல இறைவன் எங்க இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன் இந்த பிறவின்னு பார்க்கணும், நமக்கு ஒரு குருவை தேடணும் இல்லையா? இந்த பிறவினுடைய ரீசனை அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரியணும். எப்படி நம்மளை மாற்றிக்கணும், எப்படி மாற்றிக் கொள்ளலாம், எப்படி இறைநிலையை அடைவதற்குள்ள தகுதியை நம்ம பெறலாம். இப்படியே ஒருவர் பேசினால் அப்ப அவருடைய சிந்தையில என்ன இருக்குது? விடுதலை பெறுவதற்குரிய எண்ணம் இருக்கிறது. இந்த பிறவியை தாண்டி இறைநிலை செல்வதற்குரிய கண்ணும் கருத்தோடு அவர் இருக்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்படி எதுவுமே பேசாம நம்ம போய் கேட்கிறோம், எப்படிப்பா லைஃப் இருக்குது? அவன் அழகா லட்டை வாங்கி தட்டுல வச்சு தின்னுக்கிட்டே இருக்கான், பேசவே மாட்டேங்கிறான். கேட்டா உம் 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 நானா எப்படி இருக்கான், இது திண்ணை மாடன், இவன் என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டான். இது வேஸ்ட், நம்ம ஒதுங்கிடுவோம் இல்லையா? இதேதான் வள்ளுவர் சொல்றார். ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க வாழ்றவங்க எல்லாம் ஒரு டைப் இல்ல, மண்ணுல எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும். ஆண் பெண்ங்கிற மாதிரி வாழ்க்கை ஸ்டைலே ரெண்டு ஸ்டைல் இருக்கும். அததான் அவர் சொல்றார். இறை சிந்தனையோடு வாழ்பவர்கள், இறை சிந்தனை அற்று வாழ்பவர்கள். அந்த இறை சிந்தனையோடு இருப்பவர்கள் இறைவனை போய் சேருவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப டெபினட்டா அவங்க போய் சேர்ந்துருவாங்கன்னு சொல்றார். ஆசீர்வாதம் கொடுக்குறார். நம்ம உங்களுக்கு என்ன என்கரேஜ் பண்றார், உனக்கு இறை சிந்தனை இருந்தா போதும்பா, நிச்சயமா நீ இறைவனை போய் சேர்ந்துடலாம், அதுக்கு சூழல் வந்துடும். என்னன்னா தானே காரியம் நடக்கும், என்னவே இல்லைன்னா எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் இல்லையா? ஒருத்தனை என்ன சொல்றாரு, அடுத்த டைப்பு, அவன் இந்த சிந்தனையே கிடையாது. ஏ அதெல்லாம் டூப்படா, இறைவனாவது மண்ணாங்கட்டியது. யாரு சொன்னா? நீ ஒரு சாமியார்ட்ட போய் கேட்டேன்னா அவன் சொல்லுவான் இறைவன்பா இறைவிம்பா, அப்ப அவனுக்கு மச்சாம்பா மாமாம்பா, அங்கேயும் இறைவன் குடும்பம் நடத்திட்டு இருக்காரும்பா, கிண்டல் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இருந்தா என் முன்னாடி வர சொல்லிருப்பான். இறைவன் எங்க இருக்காரு? இவ்வளவு மக்கள் இருக்காங்க இல்லையா, வரட்டுமே, என் முன்னாடி வரட்டும், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லட்டும். அப்படி நாத்திகர்கள் இருக்கிறாங்க. ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர், நான் ஒரு கோடி ரூபாய் தரேன், என் முன்னாலே இறைவனை வந்து காட்டுங்க, நீங்க எல்லாம் பக்தியில இருப்பீங்க இல்லையா, என் முன்னாலே இறைவனை காட்டி பேச சொல்லுங்க, நான் ஒரு கோடி ரூபாய் தரேன்னு இலங்கையில இருந்து ஒருவர் சவால் விட்டார் இந்த உலகத்து மக்களுக்கு. யாரும் அதை கண்டுக்கல, முடியல. அப்ப இல்லைன்னு அர்த்தமா? நம்ம முயற்சி சரியில்லைன்னு அர்த்தம். எதை எதை எப்படி அடைய வேண்டுமோ அதை அதை அப்படி அடையலாம் இல்லையா? இப்ப இட்லி தோசைன்னா கைனால பிச்சு அப்படி வாய் உள்ள போட்டு முழுகிடலாம். ஆனா மூக்குல காற்ற சுவாசிக்கிறதுக்கு கைனால பிச்சு கொஞ்சம் காத்த கொடுப்போம், அப்புறம் கொஞ்சம் காத்த கொடுப்போம், இந்த மூக்கு அடைச்சு இந்த மூக்குல கொஞ்சம் கொடுப்போம் எல்லாம் கிடையாது. அதை தொடவே முடியாது, கண்ணுல பார்க்கவே முடியாது. போயிட்டு இருக்குன்னு உணர்ந்து கொள்ளலாம். சில நேரம் ஒரு மூக்கு அடைச்சிரும், நம்மளே மூக்கை இழுத்து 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 பார்ப்போம், அதுவாக போய் கொண்டிருக்கும். ஆனா இருக்கிறது இல்லைன்னு சொன்னா பொட்டுன்னு சாஞ்சிருவான். விழுந்தவனே சங்கம் ஊதுறாங்கன்னு சொன்னா அவன் மூச்சு விட்டுட்டான்னு அர்த்தம். அப்ப மூச்சுன்னு ஒண்ணு இருக்குது. யாராவது வந்து தான் மூச்சை புடிச்சு காட்டுப்பா, என் கையில காட்டு, நான் பார்க்கணும், அது என்ன கலர்னு பார்க்கணும்னு சொன்னா எப்படி தோணும்? இது ஞான சூன்யம். ஞானம் உள்ளவன் அப்படி கேட்க மாட்டான் இல்லையா? இதைத்தான் வள்ளுவர் சொல்றார், பிறவி பெருங்கடல் நீந்துவர். எல்லாருமே பிறவி பெருங்கடல் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதில் நீந்துவர். நீந்தார் இறைவனடி சேரார். இறைவன்ட போய் இப்ப சேர்றது இல்லை, இறைவன்ட நான் போக மாட்டேன்னு சொல்லக்கூடியவங்க தான் நீந்தாம இருப்பான். நீந்தாதவங்க யாரு? அவங்களுக்கு அந்த தாட்ஸே இல்லாதவங்க, இறைவன்ட போகக்கூடிய ஒரு எண்ணம் இல்லாதவர்கள், இல்லை இறைவன்கிட்ட போய் அடைய முடியாதவர்கள், அடையாதவர்கள். நான் கூட தீட்சை கொடுக்கும் போது எனக்குள்ள ஒரு எண்ணத்தை வச்சிருப்பேன், இவன் மீண்டும் பிறவி இல்லாமல் இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். இதுக்கு பிறகு அவன் பிறவியில போறான்னா இந்த தீட்சை பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இன்னும் காலம் இருக்கும், அதுக்கெல்லாம் என்னென்ன தப்புகளை பண்ண போறாங்களோ, எவ்வளவு பாவத்தை வாங்க போறாங்களோ, என்ன நிலைகள் ஆக போகுதோ. அப்ப அவங்களுக்கு தீட்சை வேண்டாம், அவர்கள் என் பக்கத்தில் வர வேண்டாம்னே நினைப்பேன்.
அவர் தீட்சை கொடுக்கும் போதே நான் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆஹ் கிளாஸ் அதுதான். அதான் திருவள்ளுவர் சொல்றார், இறைவனடி சேராதவர்கள் நீந்த மாட்டார்கள். நீந்தா இறைவனடி சேராது. இறைவனடி சேர வேண்டாம் கூடிய ஒரு தாட்ஸ் உள்ளவங்க நீந்த மாட்டார்கள். அப்போ நீந்தக்கூடியவங்க எல்லாம் யாரு? இறைவன் போய் சேரணும்னு உள்ளவங்க. இப்ப இந்த நீந்துதல் எது? அடுத்த கட்டம். அதை நான் பல முறை இப்ப சொல்லிக்கிட்டே வரேன். சாப்பிட்டுட்டு படுக்கிறது, நல்ல துணி உடுக்கிறது, வேலை பார்க்கறது, கம்பெனி வச்சுக்கிறது, போடுறது சாடுறது அல்ல. ஏன்னா அவர் அங்க எதை சொன்னார்? இறைவனிடம் சேர்வதை சொன்னார். அப்ப இந்த வாழ்க்கை இறையிடம் சேர்வதாக இருக்க வேண்டும். நீ என்ன வேலையா பாத்துக்க, இது கர்மா. நீ சாப்பிடு, ஒரு கம்பெனி வச்சுக்க, இல்ல ஒரு வேலை பாரு, கவர்மெண்ட் வேலை பாரு, இல்ல பிரைவேட் பாரு, what ever it is, குடும்பம் நடத்து, எல்லாம் செய்யலாம். பட் உன்னுடைய ஆம்பிஷன், உன்னுடைய மோட்டிவேஷன், உன்னுடைய ஆக்டிவேஷன் எங்க இருக்கணும்னு சொன்னா எதுல இருக்கணும்? இறையை போய் அடைவது, இறை நிலைக்கு சேரு, மீண்டும் கர்மா இல்லாத ஒரு நிலையை அடைவது. அததான் அழகா சொல்லுவாங்க. இப்ப புரிஞ்சுதா? அப்ப நீந்துறவங்கன்னா இறை சிந்தனையும் இறை தேடுதலும். நான் அதை நிறைய உபதேசங்களை சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் இறை சிந்தனையும் இறை தேடுதலும் உடையவர்களோ அவர்கள் இறையடியார்கள். இறையடியாருக்கு எலிஜிபிலிட்டி என்ன? இறை சிந்தனை இருக்கணும், இறை தேடுதல் இருக்கணும். இதைதான் அவர் அங்க சொல்றாங்க. அப்ப யாரு இறைவன் போய் சேர சேர மாட்டார்கள்? இல்லைன்னா அந்த சிந்தனையை அற்றவர்கள். அப்ப அவர்கள் ஏன் அந்த சிந்தனையை அற்று இருக்கிறார்கள்? இறைவன்ட்டு போக வேண்டாங்கிறதுனால். இப்ப நமக்கு அது தேவையில்லைன்னா அந்த சப்ஜெக்டையும் பேசணும். சொல்லுவாங்க இல்லையா, இப்ப ஒரு பையன் இருக்கிறான், நல்லா படுத்து தூங்குறான். அதே வீட்டுல இன்னொரு பையன் இருக்கிறான், அவன் எழுந்து படிச்சுட்டு இருக்கிறான். அந்த வீட்டுக்கு ஒருவர் வந்திருக்கிறார். அவர் பாக்குறார், என்னங்க பையன் படிச்சிருக்க? ஆமாங்க எக்ஸாமுங்க, நாளைக்கு காலையில எக்ஸாம் போகணும், அதான் படிக்க. பரவாயில்லையே. பக்கத்துல தூங்குறத பார்த்தா என்ன அவன், அவனுக்கு இப்பெல்லாம் எக்ஸாம் இல்லைங்க, அவனுக்கு இப்பெல்லாம் எக்ஸாம் இல்லை, அது இந்த இயர் எண்டிங்ல தான் அவனுக்கு. ஆமா, அதனால அவன் தூங்குறான், அந்த சிந்தனையே அற்று இருக்கிறான், அந்த கவலையே அற்று இருக்கிறான். அவன் படிக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னா நாளைக்கே உள்ளதுக்கும் இன்னும் காலம் நிறைய இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப இங்க நாத்திகர்களாக இருக்கக்கூடியவர்கள், இறை நம்பிக்கையற்றவர்கள் யாருன்னு சொன்னா இன்னும் பிறந்து பிறந்து இளைப்பது.